أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தூணே தெரியாமல் வானத்தை படைத்து தீர்ப்பு நாளின் அதிபதியான அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அந்த ஓர் இறையின் சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், சகாபாக்கள் சகாபிய பெண்கள் மீதும், தாபீன்கள் தபோ தாபீன்கள் மீதும், இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவில் சொல்லக்கூடிய நல்லவர்கள் மீதும், இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்துள்ள நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய பேரருளால் பல்வேறு தாவா பணிகளை செய்வதற்காக பிறப்பின் அடிப்படையில் பல்வேறு முஸ்லீம்களாக பிறந்திருந்தாலும் தௌஹீதினுடைய சிந்தனையை அதில் குறிப்பிட்ட நபர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கி தௌஹீதே நிலையாக நின்று அதன் வழியில் வாழ்வதற்குரிய ஒரு சில நபர்களை மாத்திரம் அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் நம்மை போன்று என்றால், அதற்கு இறைவனிடத்திலே பல்வேறு துவாக்களை அதிக அதிகமாக நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு முஸ்லீம்கள் மத்தியில் இந்த தாவா களத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிறான். அதில் இந்த ஜமாத்தின் வாயிலாகவும் தௌஹீது வாதிகள் வாயிலாகவும் பல்வேறு பணிகளை நாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
அதிலே பல நேரங்களில் அல்லது சில நேரங்களில் நாம் செய்ய தவறிய மிக முக்கியமான ஒன்று, இந்த நாடு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 77 ஆண்டு காலம் நிறைவடைந்து 78வது ஆண்டை இந்த நாடு முழுவதும் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா அரசு அதிகாரங்கள் உட்பட்ட இடங்களிலும் பல்வேறு மருத்துவமனைகள் இப்படி பல்வேறு இடங்களில் நேற்றைய தினம் இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் அதனுடைய கொடிகளை ஏற்றி மிக சந்தோஷமாக அனைத்து இந்தியர்களும் கொண்டாடினார்கள். இன்றைய செய்தித்தாள்களில் அல்லது செய்திகளாக நமக்கு டிவிகள் வழியாக வந்த செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பாரத பிரதமர் பேசியிருக்கிறார். பல்வேறு மாநிலத்தை சார்ந்த முதலமைச்சர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு ஊழியர்கள் பேசியிருக்கிறார்கள், கலெக்டர்கள் பேசியிருக்கிறார்கள், காவல்துறையிலே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய காவல்துறையினர் பேசியிருக்கிறார்கள். எல்லோருடைய பேச்சுகளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். யாரையும் குறைத்தோ கூடவோ சொல்லவில்லை. பாரத பிரதமரிலிருந்து கீழ்த்தட்டிலே கொடியேற்றி அது சம்பந்தமாக விடுதலை போராட்டம் சம்பந்தமாக பேசிய ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் அல்லது அரசியல் தலைவர்கள் எல்லோருடைய பேச்சிலும் பல்வேறு வீரர்கள் பற்றியான செய்திகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். எவ்வளவு தூரம் இந்த நாட்டிற்காக அவர்கள் பாடுபட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள், எவ்வளவு நாள் சிறைவாசகம் அனுபவித்தார்கள் என்று பல்வேறு அரசியல்வாதிகளுடைய பேச்சுகளில், அரசு ஊழியர்களுடைய பேச்சுகளில் எல்லா வீரர்களை பற்றியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு இடத்தில் கூட முஸ்லீம் பெயர் கொண்ட எந்த வீரர்களை பற்றியும் எந்த அரசு ஊழியர்களும் பேச மாட்டார்கள். இந்த தமிழகத்தை சார்ந்த முதலமைச்சர் உட்பட அவர் கூட இந்த தேசத்திற்காக பாடுபடாத தன்னுடைய தந்தை பெயரை கூட உச்சரிக்க அவருடைய நாவு முயல்கிறது. ஆனால் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த ஒரு முஸ்லீமை கூட நாங்கள் முஸ்லீம்களுக்காகத்தான் ஆட்சி நடத்துகிறோம், முஸ்லீம்களுக்காகத்தான் நாங்கள் ஆட்சியை அமைத்திருக்கிறோம், சிறுபான்மையர்களை உயர்த்துவதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய திமுக அரசாங்கம் உட்பட எல்லா மாநிலங்களிலும் முஸ்லீம்களை ஆதரிக்கக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்லீம் எதிர் பிரச்சாரம் செய்யக்கூடிய பல்வேறு கட்சிகளாக இருந்தாலும் சரி, யாரும் இந்த இந்திய நாட்டில் இந்திய விடுதலைக்காக போராடிய ஒரு முஸ்லீமுடைய பெயரையும் சொல்ல மாட்டார்கள். காரணம், அவ்வளவு தூரம் இந்த 77 ஆண்டு காலம் அது அத்தனையும் மூடி மறைப்பதற்கான எல்லா வேலைகளும் எல்லோருடைய நேரங்களும் செலவாகிறது. அவர்களை பற்றி பேசுவதற்கு நம்மை தவிர வேறு யாரும் இல்லை. அதுதான் காரணம். இன்றையுடைய ஜும்மாவிலும் பல்வேறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய செய்திகள் இருக்கிறது. திருமறை குர்ஆனை பற்றி பேசக்கூடிய செய்திகள் இருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னளவில் தன்னை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல்வேறு போதனைகள் இருக்கிறது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு நாளிலாவது இவர்களை பற்றி நாம் பேச வேண்டும். இந்த நாட்டிலே ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய வீடுகளை, அவர்களுடைய சொந்த இடங்களை பாதுகாப்போடு இன்றைக்கு அனுபவிக்கிறார்கள் என்றால், சந்தோஷமாக அவருடைய வாழ்வை கழிக்கிறார்கள். முஸ்லீம்கள் மாத்திரமல்ல, விடுதலை பெற்ற அனைத்து இந்தியர்களும் இன்றைக்கு அனுபவிக்கிறார்கள் என்றால் அதற்கு அன்றைக்கு வேர்வையாலும் இரத்தத்தாலும் உடலாலும் பல்வேறு தியாகங்களால் இந்த விடுதலையை பெற்றுத்தந்த பல்வேறு வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த கப்பலோட்டிய தமிழரை பற்றி பேசுவதற்கு நம் நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவர்களை பற்றி பேசுவதற்கு நாட்டினுடைய பிரதமர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு 2 லட்சம் ரூபாய் சன்மானமாக பொருளாதாரத்தை வழங்கிய ஒரு முஸ்லீமுடைய பெயரை சொல்வதற்கு இந்த நாட்டில் உள்ள எந்த தலைவர்களுக்கும் நேரமும் இல்லை. அந்த பெயரே அவர்களுக்கு தெரியாது. நாட்டினுடைய பிரதமர் கடந்த 3 ஆண்டு நாட்களாக எல்லா ரேடியோவிலும் பேசக்கூடிய அந்த செய்தி வருகிறது. நேற்றைய தினத்திலிருந்து முந்தைய நேரத்திலிருந்து பல பேர்களுடைய போன் செஞ்சீங்கன்னா கூட ஹிந்தியில பேசியிருப்பார். என்ன பேசினார்? எல்லோரும் வரக்கூடிய சுதந்திர தினம் வருகிறது, அந்த சுதந்திர தினத்தில் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் நம் நாட்டினுடைய கொடியை ஏற்றி நாட்டினுடைய சுதந்திரத்தை கொண்டாடுங்கள் என்ற செய்தியை நாட்டினுடைய பிரதமர் வெளியிடுகிறார். அது தவறே அல்ல. ஏன் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார், நம் நாட்டினுடைய சின்னத்தை நீங்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் உயர்த்துங்கள் என்று சொல்வதற்கு தவறல்ல. அதே பிரதமர் இந்த கொடியை நமக்கு தந்தவர் யார் தெரியுமா என்று சொல்லியிருந்தால் அவர் எல்லா மதத்தவர்களுக்கும் சரியான பிரதமராக இருக்கிறார் என்று தெரிந்திருக்கும். காந்திஜி அவர்களிடம் ஒரு ஆண் அல்ல, ஒரு பெண்மணி வருகிறார். காந்தியிடம் மூவர்ண கொடியோடு சக்கரத்தோடு வரைந்த ஒரு துணியினால் செய்த சிவப்பு, அந்த ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை, இது மூன்றும் வரைந்து அதை கலரோடு செய்து அதை காந்தியிடம் ஒப்படைத்தவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி என்பது எத்தனை நபர்களுக்கு தெரியும்? முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நம்மில் கூட பல நபர்களுக்கு தெரியாது. ஓ, ஒரு கொடியையே இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் முடிவு செய்யவில்லை. ஒரு சாதாரணமாக போராட்ட களத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த, காந்தியோடு இணைந்து போராட்ட களத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஒரு பெண்மணி, சுரையா என்ற பெண்மணி தன்னுடைய கையால் அவருடைய அந்த மூவர்ண கொடியையும் சக்கரத்தையும் செய்துவிட்டு காந்தியிடம் ஒப்படைக்கிறார். இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு அந்த கொடி மேலேறி பறக்கிறது. கொடியை பறக்க சொன்ன அதே பிரதமர், இந்த கொடியை செய்தது யார் தெரியுமா, இந்த கொடியை நமக்கு செய்து கொடுத்தவர் யார் என்று தெரியுமா என்று அவருடைய பிரச்சாரத்திலோ அல்லது அன்றைக்கு ரேடியோல பேசக்கூடிய அந்த பிரதமர் வாய் வழியாக இதை சொல்லியிருந்தால் எவ்வளவு ஒரு மன நிறைவு முஸ்லிம்களுக்கு வந்திருக்கும். நம்மளுடைய பெயரையும் சொல்கிறார்களே, கப்பலோட்டிய தமிழன் போல, காந்திஜியை போல, நேதாஜியை போல பல்வேறு வகையில் இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக ரத்தம் சிந்திய பல நபர்களை பற்றி பேசுகிறார்களே என்று ஒரு பெரும் ஒரு நம்பிக்கையாவது வந்திருக்கும். கடைசி வரைக்கும் முஸ்லீம்களை பற்றி முஸ்லீம்களை தவிர வேறு யாரும் பேச முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த நாட்டிலே நிலவி கொண்டே இருக்கிறது. 1987 இந்திரா காந்தி அம்மையார் இறந்த பிறகு ராஜீவ் காந்தி அவர்கள் 85 பதவி ஏற்கிறார்கள். அந்த பதவி ஏற்கும் பொழுது அவருடைய ஒரு வருட காலம், ஒரு வருஷம் வாழ்றாங்கல்ல, ஒரு வருஷம் செயல்பாடுகள் இருக்கும். பல்வேறு தலைவர்களை சந்திப்பார், பல்வேறு நாடுகளுக்கு பிரயாணம் செய்வார், பல்வேறு ஒப்பந்தங்கள் இடப்படும். அனைத்தும் ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை அனைத்தும் கணக்கிட்டு 85 வருடத்தை 86 இது ராஜீவ் காந்திக்கு மாத்திரம் செய்தார்கள், எல்லா பிரதமருக்கும் செய்யல. இப்படி ஒவ்வொரு வருடமாக அவருடைய செயல்பாடுகள் வெளியிடப்படுகிறது. 87 டிசம்பரில் ராஜீவ் காந்தி அவர்கள் பர்மாவிற்கு செல்கிறார். எப்போ? 87 டிசம்பர்ல பர்மாவுக்கு போகிறார். பல்வேறு ஒப்பந்தங்கள், தலைவர்களை எல்லாம் சந்தித்து விட்டு இந்தியா திரும்புவதற்கு முன்னால் ஒரு கல்லறையை போய் சந்திக்கிறார். யாருடைய கல்லறை? முகலாயர்களுடைய இறுதி அரசராக, இறுதி மன்னராக இருந்த பகதூர் ஷா அவர்களுடைய கல்லறைக்கு செல்கிறார். கல்லறையிலே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டிற்காக பல்வேறு போராட்ட களங்களில் ஈடுபட்ட என்னால் ஒரு 6 அடி நிலம் கூட அந்த நாட்டிலே எனக்கு கிடைக்கவில்லை. ஏன்? நாட்டினுடைய போராட்ட களம் அவ்வளவு உக்கமாக, அவ்வளவு எழுச்சியாக ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய ஒரு தலைவர்களில் ஒருவர் தான் பகதூர் ஷா அவர்கள். எந்த அளவிற்கு என்றால், ஆங்கிலேயருடைய ஜெனரல் வருகிறார், கைது செய்யப்பட்டாங்க. பெரும் புரட்சி 1800களில் நடக்கிறது. புரட்சியிலே அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்த பிறகு ஆங்கிலேயர் என்ன பார்க்கிறார்கள் என்றால், இப்படியான ஒரு அரசர் இவருக்கு பிறகு வரவே கூடாது என்று எண்ணுகிறார்கள். அதற்கு அவர்கள் செய்த ஒரே திட்டம், அவருக்காக ஒரு பெரிய பரிசு அவருக்கு முன்னால் வர இருக்குது. பெரிய தட்டுல தாம்பூலத்துல துணி மூடி பகதூர் ஷா இடத்துல காட்டுகிறார்கள். உனக்கான பெரும் பரிசு நான் கொண்டு வந்திருக்கிறேன், திறந்து பாருங்க. திறக்கிற துணி எடுக்கிறாரு, 2 தலைகள் இருக்கிறது. யாருடைய தலையை? பகதூர் ஷா அவர்களுடைய 2 ஆண் மகனுடைய தலையை துண்டாக வெட்டி அவர் இந்த தட்டில் வச்சு பிரைஸ் கொடுக்கிறோம், உனக்காக அன்பளிப்பாக நாங்கள் வழங்குகிறோம். அவர் சிறிது கூட கண் கலங்கவில்லை. வீரனாக வீரருக்கெல்லாம் இப்படியான ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வரும் என்று எங்களுக்கு தெரியும் என்று சொல்கிறார். யார்கிட்ட? அந்த ஜெனரல் தாம்சன் சொல்றார். இப்படியான ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு வீரனுக்கும் வரும், இதனால் நான் துயரப்பட மாட்டேன். ஏன்? எனக்கு பிறகு என்னுடைய பிள்ளையும் இப்படியான ஒரு வீர செயலில் ஈடுபடுவார்கள் என்று தெரிந்துதானே அவர்கள் வெட்டின. அந்த பயமாவது உனக்கு இருக்கட்டும், அதான அர்த்தம். அந்த பயத்தில் தான் இதற்கு பிறகு யாரும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக 2 தலையும் வெட்டி பரிசாக வழங்கி அவரை நாடு கடத்தினார்கள், பர்மாவிற்கு கடத்தினார்கள். பர்மாவிலே அவர் கொல்லப்படுகிறார், கொன்று அங்கதான் அடக்கம் பண்றாங்க. அந்த இடத்துக்கு தான் ராஜீவ் காந்தி போறார். அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நாட்டிற்காக விடுதலை போராட்டத்திற்காக நீங்க உழைத்தது உண்மைதான். எங்க ராஜீவ் காந்தி எழுதுறார். எந்த இடத்துலன்னா, உள்ள என்டர் ஆகும் போது யாரெல்லாம் உள்ள என்டர் ஆகுறாங்கன்னு பதிவு புத்தகம் இருக்கும். அப்போ நேரம் டேட் எல்லாம் போட்டுட்டு அவர் பதிவு செய்கிறார், நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் இந்த தேசத்தில் நாங்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு காரணம் உங்களை போன்ற தலைவர் தான் என்று அந்த இடத்திலேயே அவர் பதிய வைக்கிறார். யாரு? ராஜீவ் காந்தி பதிய வைக்கிறார். இதெல்லாம் நடக்குது. ஏன் இந்த செய்தியை நாம் பதிய வைக்கிறோம் என்றால், ஒரு வருட காலம் ஒரு பிரதமருடைய செயல் திட்டங்கள் அனைத்தும் நடக்கிறது, அனைத்தும் எழுதப்படுகிறது, பதிய வைக்கப்படுகிறது, புத்தகமாக வெளியிடப்படுகிறது.
85 நடைபெற்றது, 86 வெளியிடப்படுகிறது. 86 நடந்த அனைத்து சம்பவங்களும் 87 வெளியிடப்படுகிறது. 87 பகதூர் ஷாவை சந்தித்து வந்த அந்த பிரதமருடைய அந்த நாள் 88 எந்த ஒரு குறிப்பேட்டிலும் இல்லை. அவர் அங்க ரெக்கார்டா போட்டார் பாருங்க, அதுதான் இன்றளவும் குறிப்பேடு. ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்டு அவருடைய செயல் திட்டங்களையும் பார்வைகளையும் எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடும் பொழுது அந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்களிலே ஒருவர் சொல்கிறார், நான் பகதூர் ஷாவை சந்தித்த செய்தியை உடனடியாக வரவில்லை என்றாலும் அவருடைய 88வது வருடத்தில் போட பதியக்கூடிய அந்த புத்தகத்தில் இடம்பெறும் என்று நான் நினைத்தேன். இல்லை, 88லேருந்து இவ்வளவுதான். எப்போ சுதந்திரம் கிடைத்ததோ அன்றிலிருந்து இந்த நாட்டிலே முஸ்லீம்களுடைய பெயர் என்பது பதிய செய்யாமல் எப்படியெல்லாம் போக வேண்டுமோ அவ்வளவு தூரம் இதை நகர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்றளவும் ஒரு இடத்தில் கூட ஒரு முஸ்லீமுடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்றால் அப்ப யாருடைய தியாகமும் இல்லையோ என்றுதான் அப்படிதான் சொல்ல தோணுது. முஸ்லீம் அல்லாத மக்களிடத்தில் முஸ்லீம்களுடைய பெயர் என்றால் தீவிரவாதிகளாக பார்க்கப்படுகிறார்கள், கொடூரர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படியான செய்திகளை உடனுக்குடன் ஃபார்வர்ட் பண்றாங்க. தேச பக்தர்கள், தேசத்துக்காக ரத்தம் சிந்தியவர்கள் என்று நேற்றைய தினம் 6 மணிக்கிலிருந்து 8 மணி வரை 10 மணி வரை நாம் ஃபார்வர்ட் செய்தோமே, அதற்கு காரணம் என்ன? இப்படியாவது செய்தி போய் சேர வேண்டும். ஒவ்வொரு மதரசாவிலே படிக்கக்கூடிய மாணவர்களை வைத்து பல்வேறு தலைவர்களை பற்றியான செய்திகளை சொல்லி சொல்லி 10 நிமிட அந்த வீடியோவை பரப்பணுமே, காரணம் என்ன? ஏதோ சிறுவன் பேசுறானே என்னான்னு யாராவது கேட்பாங்களா? பார்ப்பதற்கு ஆர்வமாக பார்க்க மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் தான் இவ்வளவு நாம் செய்கிறோம். நாளைய தலைமுறையை, சென்ற தலைமுறையை பற்றி அறியாமலேயே போய்விடுமோ என்ற அச்சத்தினால்தான் இன்றைக்கு மதரசாவிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு தலைவர்களை பற்றியான செய்திகள் நாம் சொல்லி வைக்க வேண்டிய ஒரு அவல நிலை இன்றைக்கு இந்த நாட்டிலே இருக்கிறது. எந்த செய்தியும் வெளிவராது. இந்த நாடு சுதந்திரம் பெறுகிறது, 47இல் சுதந்திரம் பெறுகிறது. எதனால் சுதந்திரம் பெற்றது? காந்தியுடைய அகிம்சை வழியிலே ஆகும். காந்தி ஒரு இடத்திலே அமருவார், உண்ணாவிரதம் இருப்பார்.
இப்படி பல்வேறு அவருடைய போராட்ட களங்கள் என்பது அமைதி போராட்டங்களாகத்தான் நடக்கும். அமைதி போராட்டங்கள் வழியாக சுதந்திரம் பெற்றுவிடுமா முடியுமா என்றால் அது ஒரு புறம் இருக்கட்டும். அதெல்லாம் யாருடைய உள்ளத்தில் சில கருணைவாதிகள் இருக்கிறார்களே அவர்களுக்கு வேண்டால் பாவமாக எவ்வளவு சிரமப்படுறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இப்படி வேணால் தோணும். ஆனால் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரர்களுக்கு மத்தியில் அந்த போராட்டக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அமைதி போர்க்களம் என்றால் புரியுமா என்றால் புரியாது. இதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி அவர்கள் நாடு நாடாக சென்று பல்வேறு இடங்களில் முஸ்லீம் தலைவர்களை சந்திக்கிறார். பல்வேறு இடங்களில் அவருடைய பொருளாதாரம் அங்கே திரட்டப்படுகிறது. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அவர் ஒரு முஸ்லீம் இடத்திலேயே பெறுகிறார். நாம அகிம்சை வழியிலே நின்றோம் என்றால் காலம் முழுக்க இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. நாமும் அவர்களுக்கு எதிராக துப்பாக்கி ஏந்தினால் மாத்திரம்தான் அவர்களை வெல்ல முடியும். அவர் ஒருவர் தான் வேற மாதிரி யோசிச்சார். துப்பாக்கி முனையிலே அந்த ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்க வேண்டும். எல்லா படைகளுக்குமான 70% மேலே உள்ள படைகளுக்கு தலைவர்கள் யார் தெரியுமா? முஸ்லிம்கள். முஸ்லீம் படையுடைய தலைவர்களாக நியமித்து பெரிய பெரிய பணம் ரீதியாக பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடிய முஸ்லீம்களை சந்தித்து பொருளாதாரத்தை திரட்டுகிறார். வெவ்வேறு நாடுகளிலிருந்து பர்மா வழியாக அந்த துப்பாக்கிகளை ஏந்துகிறார்கள். பர்மா வழியாக தான் உள்ளே நுழைகிறாங்க. உள்ளே நுழையும் பொழுது அவருடைய படை மூவர்ணமாக கிட்டத்தட்ட 3 பக்கமாக ரவுண்ட் அடிச்சு ரொம்ப நெருங்கிட்டாங்க என்று தெரிந்துதான் நேதாஜிக்கு பயந்து நாம் சுதந்திரம் வழங்கியதாக வரலாற்று செய்திகள் இருக்கக்கூடாது என்றுதான் அவர்கள் ஆங்கிலேயர்கள் பார்த்தார்கள். அதனால என்ன சொல்றாங்க, காந்திஜியினுடைய அந்த போராட்டம் எல்லாம் எங்களுடைய என்னமோ உள்ளத்திலே பெரிய கருணை வைத்திருப்பது போல அந்த பார்வையோடு அந்த சுதந்திரத்தை நமக்கு வழங்கினார்கள். காரணம், முக்கிய காரணம் யார்? நேதாஜி கிட்டத்தட்ட 3 பக்கமாக நெருங்கிவிட்டார். எந்த பக்கம் திரும்பினாலும் நாம் அடிதான் வாங்குவோம், அதற்கு பதிலாக இந்த நாட்டை அவர்களுக்கே கொடுத்து விட்டு போய்விடலாம். உயிர் சேதம் கண்டிப்பாக ஏற்படும், பொருளாதார சேதம் ஏற்படும், கண்டிப்பாக விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவராகத்தான் நாம் போவோம் என்று ஆங்கிலேயருக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. அதனால்தான் காந்திஜி பெயரை சொல்லி இன்றளவும் காந்திஜி அவர்கள் சிரித்தது போல நாடு அழியும் வரை அவர் படத்திலேயே இருப்பார். எதுல? பணத்துல இருப்பார்.
நாட்டிற்காக ரத்தம் சிந்திய பல்வேறு தியாகிகள், நேதாஜி போன்றவர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு உள்ளேயே நுழைய மாட்டாங்க. ஏன்? நாட்டு உள்ளே நுழைந்தால் அக்ரிமெண்ட் போட்டாங்க. நேதாஜி எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர், எங்களுக்கு எதிராக துப்பாக்கி ஏந்தியவர் என்று நீங்கள் இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு நேதாஜி இந்த நாட்டில் உள்ளே வந்துவிட்டால் எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்ற பெரிய விதி எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இன்றளவும் அவர் உயிரோடு இருந்தால், ஒருவேளை வந்துவிட்டால் ஒப்படைத்தே ஆக வேண்டும். இதுதான் இந்த நாட்டினுடைய எழுதப்படாத சொல்லப்படாத விதியாக இருக்கிறது. நாட்டுக்காக தியாகம் செய்தவர்கள், நாட்டுக்காக ரத்தம் சிந்தியவர்கள், நாட்டுக்காக பெரும் பாடுபட்டவர்கள் யாருடைய பெயரும் பாட புத்தகத்தில் இடம்பெறாது. யாரை பாட புத்தகத்தில் இடம்பெறுவதற்கு இந்த நாடும் நாட்டினுடைய தலைவர்களும் விருப்பப்படுகிறார்கள் என்றால் கூத்தாடிகளை கூட எழுதுவதற்கு விருப்பப்படுகிறார்கள். திப்பு சுல்தானை பற்றி காந்தி பேசினார். எப்படியான பேச்சு? திப்பு சுல்தான் மாத்திரம் அவர் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் பேசுகிறார். திப்பு சுல்தான் மாத்திரம் உயிரோடு இருந்தால் என்றைக்கோ நாம் சுதந்திரம் வாங்கியிருப்போம் என்று அவரும் அகிம்சையில இல்லை, அவரும் பீரங்கியோடு தான் நின்றார். அப்படியான ஒரு ஆட்சி இருந்திருந்தால் என்றைக்கோ நாம் சுதந்திரம் வாங்கியிருப்போம் என்று காந்தி எழுதுகிறார். பல்வேறு தலைவர்கள் திப்பு சுல்தானை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பாட புத்தகத்தில் எழுத வேண்டுமே, அதை எழுதினால் பல்வேறு போராட்டங்கள் வெடிக்கிறது, பல்வேறு இடங்களில் சிக்கலாக நினைக்கிறார்கள். ஆனால் ரஜினியை பற்றி எழுதுவதற்கு எந்த சிக்கலும் இல்லை இந்த நாட்டிலே. இந்த நாட்டிலேயும் நாட்டினுடைய அதாவது மாணவர்கள் எதை படித்து முன்னேற வேண்டும் என்று அவர்களை கல்வியின் பக்கம் திருப்பிக் கொண்டிருக்கிறோமோ அந்த கல்வியுடைய புத்தகத்தில் பாடுபட்டு வளர்ந்த தலைவர்களிலே ரஜினிகாந்த் உள்ளே வருகிறார். யாருக்கு? புகை பிடிப்பதற்கும் தண்ணி அடிப்பதற்கும் இன்ன பிற எதையெல்லாம் ஹராம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்து காட்டிய ஒரு கூத்தாடி பாட புத்தகத்தில் நமக்கு எழுதப்படுவதற்கு எந்த நபரும் போராட்ட களத்திலே இறங்கவில்லை. அவரை பற்றி பேசுவதற்கு இந்த நாடும் நாட்டினுடைய தலைவர்களும் தயாராக இருக்கிறார்கள். நாட்டுக்காக பாடுபட்ட பகதூர் ஷாவை பற்றி எழுதுவதற்கு முகலாயர்களை பற்றி பேசுவார்கள். யாரை பேசுவார்கள்? அக்பரை தவிர வேறு எந்த மன்னரும் முகலாயர்களிலே சிறந்தவர்கள் இல்லை என்றுதான் பேசுவார்கள். ஏன்? அக்பர் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இஸ்லாமியர்களாகவே வாழவில்லை. யாரெல்லாம் இஸ்லாத்தை சரியான முறையில் கடைபிடிக்காமல் இஸ்லாமியர்கள் என்ற பெயரிலே வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் புத்தகத்திலே வருவார்கள்.
அதனால்தான் தூக்கி பிடித்தார்கள். விஞ்ஞானிகளிலே பல்வேறு விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். ஏன் அப்துல் கலாமை மாத்திரம் தூக்கி பிடிக்க வேண்டும்? அவரை மாத்திரம் பிரசிடென்டாக ஆக்க வேண்டிய சூழ்நிலை என்ன வந்தது? காரணம், அவர் பகவத்கீதையை தூக்கி பிடித்தார். அவருடைய திருமறை குரானை தூக்கி பிடித்து விட்டு ஒரு பக்கம் இந்த நாட்டிற்காக உழைத்திருந்தால் கண்டிப்பாக அவர் எதிலேயும் சொல்லப்பட்டிருக்க மாட்டார். பெயர் அளவில் தான் இஸ்லாமிய பெயராக இருக்க வேண்டுமே தவிர வாழ்க்கையிலே இருந்தால் அவர் பாட புத்தகத்திலோ இந்திய வரலாற்றிலோ எந்த செய்தியிலும் வரமாட்டார். அதுதான் இந்த நாட்டினுடைய அவல நிலையாக இன்றைக்கு இந்தியாவிலே இந்தியனுடைய முஸ்லிம்களுடைய நிலைமை இருக்கிறது. அதனால்தான் நாம் அந்த தலைவர்களை பற்றியான செய்திகளை இந்த ஜும்மா மேடைகளிலே பேச இருக்கிறோம். இதுக்கப்புறம் போச்சுன்னா அடுத்தது ஜனவரி மாதம். வருடத்துக்கு இருமுறை கூட இப்படியான தலைவர்களை பற்றியான செய்திகளை நாம் நினைவூட்டவில்லை என்றால் நமக்கும் மறந்துவிடும், நம்மளுடைய பெண்களுக்கும் மறந்துவிடும், சிறுவர்களுக்கும் மறந்துவிடும். நாம் பிறப்பதற்கு முன்னால் பல்வேறு தலைவர்கள் இருந்தார்கள். எந்தெந்த தலைவர்கள்? காந்தி இருந்தார், நேதாஜி இருந்தார், இப்படி கப்பலோட்டிய தமிழர் இருந்தார். இப்படியான வரலாற்று செய்திகள் தான் போய் கொண்டுமே இருக்குமே தவிர இஸ்லாமியர்களுக்கும் சுதந்திரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று போல இந்த நாட்டினுடைய மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் போய்விடும். அப்படியான ஒரு அவல நிலையில் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த மனதிலே இப்படியான வரலாற்று செய்திகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது, பல்வேறு செய்திகள் இருக்கிறது. இதெல்லாம் வெறும் சொற்பத்திலும் சொற்பமான செய்திகளைத்தான் நாம் வைத்திருக்கிறோம். எல்லா செய்திகளையும் எந்தெந்த நேரம் கிடைக்கிறதோ உங்கள் வாட்ஸ்அப்புகளில் பல்வேறு செய்திகள் போடப்பட்டிருக்கும். தேவையில்லாத செய்திகளை எல்லாம் நாம் பிறருக்கு அனுப்புவோம். தேவையான இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்களுடைய செய்தி உங்களுடைய வாட்ஸ்அப்புகளிலோ ஃபேஸ்புக்குகளிலோ வந்துச்சுன்னா உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.